வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறபோது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் மார்ச் மாத சிம்மராசி பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாத சிம்மராசி மக்களின் பலன் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு பொதுவாக சற்று கடினமாகவோ அல்லது சற்று பலவீனமாகவோ இருக்கலாம் என்பதை கிரக நிலைகள் மூலம் கணிக்க முடிகிறது. உங்கள் ராசியை ஆளும் சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு ஏழாவது மற்றும் எட்டாவது வீடுகளின் வழியாக பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த பயணம் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் அவர் பயணம் செய்வதற்கு அமைப்பு இல்லை. இருப்பினும் செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி உங்களுக்கு சில சாதகமான பலன்களை பலன்களை தரக்கூடும். மறுபுறம் புதனின் பெயர்ச்சி மற்றும் அவருடைய பயணம் இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பிடத்தக்க உதவியை வழங்காமல் போகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கூடுதலாக இந்த மாதம் நடைபெறும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு எந்த விதமான குறிப்பிடத்தக்க நன்மைகளையும் வழங்க முடியாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருப்பினும் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சனி, ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு எந்த நேர்மறையான பலன்களையும் உங்களுக்கு பரிந்துரைக்கவில்லை என்றும் கணிக்க முடிகிறது. ஆகையால் சிம்மராசி மக்களின் நேர்மறையான பலன்களுக்கான பொறுப்பு முதன்மையாக செவ்வாய் கிரகத்தின் மீது விழுகிறது. ஆகையால் இந்த செவ்வாய் கிரகம் மட்டும்தான் இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் ஆதரவான கிரகமாக இந்த மாதம் செயல்படுவார். அதன் பிறகு சுக்கிரன் உங்களுக்கு நிறைய நேர்மறை ஆற்றலை வழங்க முயற்சிப்பார். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை கொண்டு வரக்கூடும் என்று நம்பலாம். இருப்பினும் நீங்கள் இன்னும் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆகையால் சற்று ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செயல்பட வேண்டும். சிம்மராசி மக்கள் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் தொழில் வீட்டின் அதிபதியாக இருப்பவர் ஒன்பதாம் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு உள்ளது என்பதையும் இது குறிக்கிறது. அதே நேரத்தில் அதை அடைய நீங்கள் நிறைய சிம்மராசி மக்கள் அதிக வேலை செய்ய வேண்டியிருக்கும். வேறு வார்த்தைகள் கூறுவதானால் கடந்த மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த மாதம் உங்கள் தொழில்முறை தொழில்முறை துறையில் நீங்கள் கடினமாக பாரபட்சம் பார்க்காமல் சோம்பல் இல்லாமல் உழைக்க வேண்டியிருக்கிறது. இருப்பினும் உங்கள் முயற்சிகளின் பலன்களை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். சிம்மராசி மக்களின் வணிகம் அல்லது வர்த்தகம் தொடர்பான விஷயங்களை பொறுத்தவரை இந்த மாதம் தேவையற்ற வியாபார ஆபத்துக்களை எடுப்பதை தவிர்க்குமாறு உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். சிம்மராசி மக்களின் செல்வ வீடாகவும் வணிகத்தை மேற்பார்வையிடும் கிரகமாகவும் இருக்கும் புதன் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் பலவீனமடைகிறார். இந்த சூழ்நிலைகள் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும் சாத்தியமான தடைகளை குறிக்கின்றன. இயற்கையாகவே உங்கள் வணிகம் அல்லது வேலை சீராக நடக்கும்போது இது சாதாரணமாக நடந்தேறும். ஆகையால் சிம்மராசி மக்கள் தங்களின் எல்லா விஷயங்களும் அப்படியே பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். புதிய நிதி முதலீடுகளை செய்யவோ அல்லது எந்த வணிக வகையான புதிய வணிக முயற்சிகளையும் முயற்சிக்கவோ அதை எடுத்து நடத்தவோ இது சரியான மாதம் அல்ல என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சற்று பொறுமை காத்து இருப்பது நலமாக இருக்கும். வேலைகளில் இருப்பவர்களை பொறுத்தவரை சிம்மராசி மக்களின் நாலாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் குருவின் ராசியான மீனத்தில் தனது செயல்பாட்டில் இருக்கக்கூடிய சூழலில் இது ஒரு சால ஓரளவு சாதகமான நிலை என்றாலும் இந்த மாதம் குரு மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் உங்களுக்கு ஆதரவாக இல்லை. குரு சந்திரன் நட்சத்திரத்தில் கூட்டத்தில் சஞ்சரிக்கிறார். இது தேவையற்ற அலைச்சல் மற்றும் அதிக வேலை சுமையை உங்களுக்கு தருவார் என்பதை குறிக்கிறது. சிம்மராசி மக்களின் மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நீங்கள் ஏற்கனவே நிர்வகித்து வந்த வேலைகளுடன் கூடுதலாக இந்த மாதம் சில கூடுதல் வேலைகள் உங்களுக்கு வழங்கப்படலாம் என்பதையும் குறிக்கிறது. இருப்பினும் இதனால் உருவாகும் கடமைகளால் நீங்கள் இப்போது எந்த நன்மைகளையும் அல்லது நல்ல விளைவுகளையும் அனுபவிக்க மாட்டீர்கள். சிம்மராசி மக்களின் பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உங்களை சோர்வடை செய்யக்கூடிய சூழலும் அல்லது கொஞ்சம் பதட்டத்தையும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் அவர் உங்களுக்கு சில நேர்மறையான பலன்களை வழங்க முயற்சிப்பார். வேறு வார்த்தைகள் கூறுவதனால் மார்ச் மாதம் தொழில் பார்வையில் சிம்மராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இல்லை. மறுபுறம் நீங்கள் அதிக முயற்சி எடுத்து கவனமுடன் எச்சரிக்கையுடன் அணுகினால் நேர்மையான பலன்களை பெறுவதற்கு சாத்தியமாகும். சிம்மராசி மக்கள் நிதி சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி உங்கள் லாப வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதம் நல்ல நிலையில் இல்லை என்று தெரிகிறது. இதன் விளைவாக உங்கள் வருமானத்தின் நிலைத்த தன்மை இல்லை. நீங்கள் அதை சந்திக்க நேரும், அதனால் கவலையும் படுவீர்கள். இதனால் சிம்மராசி மக்களின் வணிகர்களுக்கு நல்ல லாபம் பெறுவார்கள் என்பது குறிப்பாக உண்மையாக இருந்தாலும் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாகவும் செயல்பட வேண்டும். காரணம், வரும் பணம் தாமதமாகும் வாய்ப்பு இருக்கிறது. இதேபோல் சிறிய நிறுவனங்கள் பணிபுரிபவர்களுக்கு சம்பளத்தில் தாமதம் ஏற்படலாம். மறுபுறம் செவ்வாய் கிரகம் சிம்மராசி மக்கள் லாப வீட்டின் வழியாக செல்வதால் அவர் நேர்மையான பலன்களை சிம்மராசி மக்களுக்கு தர முயற்சி செய்வார் என்பதையும் குறிக்கிறது. ஆகையால் செவ்வாய் நிலைமைகளை பாதுகாக்கவும் அவரை பலப்படுத்தவும் முயற்சிக்குங்கள். புதன் சில சவால்களை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் அவர் தன் சொந்த மட்டத்தில் லாபத்தை அடைவதில் உங்களுக்கு உதவும் வகையில் பாடுபடுவார். சிம்மராசி தொழிலதிபர்கள் இந்த சூழ்நிலையில் சில எதிர்பாராத நன்மைகளை பெறுவார்கள். மற்றும் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பளத்தில் சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இருப்பினும் இந்த மாதம் கடுமையான பிரச்சனையும் சிம்மராசி மக்களின் வாழ்க்கையில் ஏற்படுவதை தடுக்க சற்று கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதன் உங்கள் லாப வீட்டையும் உங்கள் செல்வ வீட்டையும் ஆட்சி செய்கிறார். லாப வீட்டை பொறுத்தவரை புதனின் நிலையை பற்றி நாம் ஏற்கனவே கூறியுள்ளோம். ஆகையால் சேமிப்பின் அடிப்படையில் புதன் அதிக உதவியை வழங்காமல் போகலாம். இரண்டாவது வீட்டை பார்த்தாலும் அவர் வீட்டில் ராகு, கேது மற்றும் செவ்வாய் கிரகங்கள் ஒருங்கிணைந்த விளைவுகள் பணத்தை சேமிப்பதை உங்களுக்கு கடினமாக்கக்கூடும். செல்வத்தை குறிக்கும் குரு பகவான் சிம்மராசி மக்களின் செல்வத்தின் வீட்டை கண்காணிப்பதன் மூலம் சேமிப்பை பாதுகாக்க உதவுவார். ஆகையால் இந்த மாதம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதி விவகாரங்களில் சிம்மராசி மக்களுக்கு பலவிதமான விளைவுகளை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். சற்று கவனமாக இருங்கள். சிம்மராசி மக்களின் வருமான பாதையில் சில தடைகள் உருவாகி உங்களை சிரமத்தில் ஆழ்த்தும். இருப்பினும் இந்த இடையூறுகளுக்கு பிறகு நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். புதிதாக சேமிப்பை சேமிப்பை தொடங்குவதில் சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முந்தைய சேமிப்புகளை உங்களால் பாதுகாக்க முடியும். சிம்மராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்பொழுது உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் மார்ச் மாதத்தில் உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இல்லை. இதனால் தங்களின் வேலை, கடமைகள் மற்றும் பிற காரணிகளால் உங்கள் துணையை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று அர்த்தம் கொள்ளலாம். இதனால் உங்களின் துணிவை கொஞ்சம் வருத்தப்படுத்தவோ, துணையை கொஞ்சம் வருத்தப்படுத்தவோ அல்லது தொலைவில் உணரவோ செய்யலாம். அவர்கள் மனம் வருந்தும். உச்சத்தில் இருக்கும் சுக்கிரன் பெரிய பிரச்சனை அல்லது முறிவுகளை தவிர்க்க உதவுவார். இருப்பினும் செவ்வாயின் பார்வை உங்களுக்குள் சிறிய சண்டைகள் அல்லது கருத்து வேறுபாடுகளை தூண்டக்கூடும். சிம்மராசி மக்கள் தங்கள் காதல் கிரகமான சுக்கிரன் இந்த மாதம் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கும்போது ராகுவுடன் அவர் இணைவார். இதனால் தங்கள் சமூகத்தில் உங்கள் நற்பெயரை எதிர்மறையாக பாதிக்கக்கூடிய சூழலும் காம எண்ணங்களும் மற்றும் நடத்தையை தவிர்ப்பது முக்கியமானது. சிம்மராசி மக்களின் மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி இந்த மாதம் உங்கள் திருமணம் மற்றும் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சியை பொறுத்தவரை எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். சனி மற்றும் சூரியன் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும் மாதத்தின் முதல் பாதையில் இது குறிப்பாக பொருந்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில வாக்குவாதங்கள் இருக்கலாம் மற்றும் உங்கள் துணைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் கவனமாகவும் மேலாண்மை செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மாதத்தின் இரண்டாம் மாதத்தில் சூரியன் குறிப்பாக வலுவான நிலையில் உங்களுக்கு உதவிகரமாக இல்லாமல் இருப்பார். ஆகையால் ஏழாவது வீட்டிலிருந்து அவர் செல்வாக்கு குறையும். இந்த நீண்டகால பிரச்சனைகளை மற்றும் கருத்து வேறுபாடுகளை தீர்க்கக்கூடும். இதனால் நீங்கள் நிம்மதி பெரு பெருமூச்சு விடலாம். குடும்பத்தில் அந்யோன்யத்தை பராமரிப்பது உங்களுக்கு அவசியமாகிறது. சிம்மராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாத ராசி பலன்படி தங்களின் குடும்ப விஷயங்கள் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். உங்களது இரண்டாவது வீட்டின் அதிபதியான புதன் பலவீனமாக இருக்கிறார். இது பலவீனமான ஒரு புள்ளியாகும். மீனம் புதனின் நீச்ச ராசியாக இருக்கிறது. அதே நேரத்தில் அவர் தனது சொந்த வீடான இரண்டாவது வீட்டையும் பார்க்கும் சமயத்தில் ஒரு சாதகமான அம்சமாக அவர் உங்களுக்கு செயல்படுவார். இதன் பொருள் குடும்பத்துக்குள் சில சச்சரவுகள் அல்லது மோதல்கள் இருக்கலாம். ஆனால் புதன் மற்றும் குருவின் நேர்மறையான அம்சங்கள் பார்வை இந்த விஷயங்களை விரைவாக தீர்க்க உதவும். இத்தகைய சூழ்நிலை ஒரு சிறிய பிரச்சனையை நீங்கள் பெரிதாக்குவதாக நினை உணர்ந்தால் விவாதத்திலிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்வது தங்களுக்கு உடைய புத்திசாலித்தனமாக அமையும். இரண்டாவது வீட்டில் கேதுவின் இடம் செவ்வாயின் பார்வையுடன் சேர்ந்து கோபம் மற்றும் விரக்தியின் அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுகிறது. மூன்று கிரக நிலைகள் உங்களை எதிர்க்கின்றன. அதே நேரத்தில் இரண்டு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன என்பதை கணிக்க முடிகிறது. இதன் விளைவாக தங்களின் முடிவுகள் யாவும் சராசரியை விட சற்று பலவீனமாக இருக்கலாம். இதன் விளைவாக குடும்ப உறுப்பினருடன் நல்லிணக்கத்தை பெறுவதற்கு தொடர்ச்சியான முயற்சிகள் தேவைப்படுகிறது. அதை மறுப்பதற்கில்லை. அதே நேரத்தில் மட்டுமே தாங்கள் தங்கள் குடும்பத்தில் சமநிலை அடைவது சாத்தியமாகும். மூன்றாவது வீட்டின் அதிபதியை சாதகமான நிலையில் இருப்பதால் இந்த மாதம் சிம்மராசி மக்களின் உடன் பிறப்புடன் குறிப்பிடத்தக்க தகராறுகள் இருக்காது என்று முடிவு செய்வதற்கு சூழல் இருக்கிறது. இருப்பினும் மற்ற குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவுகளை கவனமாக நிர்வகிப்பது மிக முக்கியம். இந்த மாதம் வீடு மற்றும் வீட்டு விவகாரங்கள் தொடர்பான விஷயங்களில் சனியின் பக்கம் மட்டுமே எதிர் திசையில் உள்ளது. இருப்பினும் குருவின் நேர்மறையான பக்கத்தாலும் பார்வையாலும் அம்சத்தாலும் செவ்வாயின் சாதகமான நிலையாலும் தங்கள் வீட்டு விவகாரங்களில் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் எதுவும் உருவாகாது. குறிப்பிடத்தக்க குடும்ப தொந்தரவு இல்லாமல் விஷயங்கள் யாவும் அப்படியே தொடர அதிக வாய்ப்புள்ளது. இருப்பினும் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். சிம்மராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் உங்களுக்கு தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒப்பீட்டளவில் சற்று பலவீனமான பலன்களை வழங்கக்கூடும் பெறுவீர்கள் என்று கணிக்க முடிகிறது. உங்கள் ராசியின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்திலிருந்து மார்ச் பதினாலு வரை ஏழாவது வீட்டில் இருப்பார். இது சூரியனுக்கு இந்த நிலை நல்ல நிலை அல்ல உங்களுக்கு. மேலும் மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சூரியன் சனியுடன் இணையும் என்றும் இதனால் உங்கள் நல்வாழ்வில் மாறுபாடு ஏற்படக்கூடும் என்றும் கூறுகிறது. வானிலை மாறுபாடுகள் உங்கள் மீது குறிப்பாக எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் கெடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் இதனால் சற்று மீறிய காய்ச்சல், தலைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் உடல் வெப்பநிலையிலும் மாற்றங்கள் ஏற்படலாம். சனி பகவான் உங்கள் லக்னத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பது, அதாவது ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பது இந்த மாதம் உங்களுக்கு உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை மேலும் அவர் வலியுறுத்துகிறார். யோகா மற்றும் உடற்பயிற்சி போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவது அவசியம். உங்கள் லக்னத்தின் அதிபதியும் ஆரோக்கிய காரகருமான சூரியன் இந்த மாதம் நல்ல நிலையில் சனியுடன் சேர்ந்து உங்களுக்கு ஏழாவது இடத்தில் இருக்கிறார். இது உங்கள் உடல்நலத்தில் ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை குறிக்கிறது. ஆகையால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களின் பொது ஆரோக்கியம் சற்று மோசமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனக்குறைவாக இருக்க முடியாது. அலட்சியப்படுத்தாமல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மார்ச் மாதத்தில் தங்கள் உடல் வகைக்கு ஏற்ற உணவு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் அடிக்கடி யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது மிக முக்கியமானதாக கொண்டு நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதம் தாங்கள் ஆரோக்கியமாக உங்கள் வாழ்க்கையை கடந்து செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சிம்மராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வணங்கி அவரை வரவேற்று செய்வது நல்லது. முடிந்தால் உப்பை சற்று அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது முயற்சி செய்யுங்கள். கோபம் மற்றும் மோதல்களை தவிர்ப்பது நல்லது. சூரியனுக்கு தொடர்ந்து நீரும் பூக்களும் அர்ப்பணித்து அவரை வரவேற்று உபசரியுங்கள். அவரை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும். பெண்களை வணங்கி, குடும்ப பெண்களை வணங்கி அவர்களுடைய மனதை புரிந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் நிலைமைகள் யாவும் மேம்படும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராவில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.